இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 2 பேதுரு 3:11. இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதாய் இருக்கிறபடியினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? எல்லாருமே ஓட்டுக்கு அதிகமான பணங்களை வாங்கிக்கிட்டாங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் இருந்து ஒவ்வொருத்தங்க பணம் கொடுத்தாங்க. எல்லா கட்சியிலையும் இருந்து பணத்தை வாங்கிட்டு இப்படி சொன்னாங்க அந்த ஊர் மக்கள், நாங்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், அதனால் என் மகன் நாளைக்கு காலையில் வந்துடுவான், அவனுக்கும் சேர்த்தே நீங்கள் ரூபாயை தந்துருங்க, அவனும் உங்கள் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவான், நாங்கள் எப்போவுமே உங்கள் கட்சி தான், அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே பணம் தந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் நிறைய பணங்களை வாங்கினாங்க. ஆனால் ஜோஸ்பின் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்போ எல்லார்கிட்டையும் இப்படி சொன்னால், என்னம்மா நீங்கள் இப்படி அடுத்தவங்களுடைய காசுகளுக்காக நீங்கள் உங்கள் ஓட்டை பறி கொடுக்குறீங்களா? இதையெல்லாம் கடவுளுக்கு பிரியமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நாம் கர்த்தருக்குள்ள கிறிஸ்தவர்களாக இருக்கும்போது இந்த மாதிரி ஓட்டுக்கு பணம் வாங்குறது, பரிசு பொருட்கள் கொடுக்கறது, இது எல்லாமே நாம் வாங்கக்கூடாது. இது ஏம்மா உங்களுக்கு தெரியல? ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இப்படி ஒரு அறிவு இல்லாமல் இருக்கிறீங்களேன்னு சொல்லி வேதனையோட கேட்டா. இதை கேட்ட அந்த ஊர் மக்கள் ஜோஸ்பின் கிட்ட சொன்னாங்க, இங்கே பாரு, அது ஒன்றும் அடுத்தவங்க காசு எல்லாம் இல்லை, நம்ம காசு தானே அவனும் வச்சிருக்கிறாங்க, அந்த கள்ள பணத்தை தான் நல்ல பணமாக மாற்றி நாம் வாங்கிட்டு இருக்கிறோம். இது என்ன அவங்களோட உழைப்புலையா வந்துச்சு? நாம் கொடுத்த காசு தான் அது எல்லாமே. நாம தான் அவங்களுக்கு நிறையா GST, எல்லா விதமான தண்ணி வரி எல்லாம் கொடுக்குறோம்ல, அப்புறம் என்ன, நீயும் சேர்ந்து வாங்கிக்கோ, இல்லைன்னா உன்னைய அப்படியே விட்டுற போகிறாங்க, இல்லைன்னா உன் காசை அவங்க தான் எடுத்துக்கிட்ட போகிறாங்க, உனக்கு என்ன, அவங்களுக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க உன் பணத்தை சுருட்டிட்டு இந்த மாதிரி 4 பேர் இருந்தாலே போதும், அவங்களுக்கு தேவையான பணங்கள் கிடச்சிரும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நாங்கள் வாங்கிக்கிடுறோம் அப்படின்னு லாஜிக் சொன்னாங்க. இதை கேட்ட ஜோஸ்பின், சரிம்மா, எச்சிப்பட்ட வாழை இலைகளை நீங்கள் வச்சு சாப்பிடுவீங்களா? உங்கள் வீட்டில் தூக்கிட்டு போய் அப்படி கழுவி கழுவி யூஸ் பண்ணுவீங்களா என்ன அப்படின்னு கேட்டால் ஜோஸ்பின். என்ன நீ எச்சில் பட்ட வாழை இலைகளை நாம் எப்படி கழுவி கழுவி யூஸ் பண்ண முடியும்? அது தூக்கி தான் வீசுவோம்.
அப்படியா, சரி, அப்படின்னா எத்தனையோ பேர் எச்சுப்பட்ட இந்த பணத்தை மட்டும் ஏன் தூக்கி வீச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இங்கே பாருமா, நீ எப்படி சுற்றி வளைச்சி பேசினாலும் நாங்கள் தேர்தலோட நிறைய பணம் கொடுத்தா வாங்க தான் செய்வோம். ஆனால் எல்லார்கிட்டையும் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு கட்சிக்காரங்கள்ட்டையும் உனக்கு தான் ஓட்டு போடுவோம், உனக்கு தான் ஓட்டு போடுவோன்னு நாங்கள் ஏமாற்றுவோம். இப்போ நீங்கள் ஏமாத்துறீங்க, அதுக்கப்புறமா உங்களை அவங்க ஏமாத்துறாங்க, கரெக்டு தானேன்னு ஜோஸ்பின் பதில் சொன்னான். இதை கேட்டதுமே அவங்க எல்லாருக்கும் ரொம்ப கோபம் வந்துச்சு. ஆனால் திரும்ப ஜோஸ்பின் சொன்னால், இங்கே பாருங்க, இதெல்லாம் அழிஞ்சு போகிற காசு பணங்கள், இதில் போய் நீங்கள் நம்பிக்கை வச்சுக்கிட்டு நம்மளுடைய பரிசுத்தத்தையும் நீங்கள் களங்கப்படுத்துறீங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்க மறுத்தா மட்டும்தான் நம்ம இந்தியா தேசத்தில் ஒரு செழிப்பான ஒரு காலம் வரும். சரி, நம்மக்கிட்ட பணம் வாங்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்கிறாங்க போலன்னு அவங்க நம்மக்கிட்ட ஜாக்கிரதையாக நடந்துக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தேசத்துலேயும் நல்ல ஆட்சி அமையும். நீங்கள் என்னென்னா ஓட்டுக்கு யார் யார் கட்சி வாங்குறாங்களோ அவங்க கட்சியில் தான் போடுவேன்னு ஏமாத்துறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஜோஸ்பின் திட்டுனான். இனிமேலாவது இந்த மாதிரியான பரிசு பொருட்களுக்கோ பணங்களுக்கோ மயங்காதீங்க, தேவ பக்தி உள்ளவர்களாக இருங்க. அப்படி நீங்கள் நடக்கலைன்னா கண்டிப்பாக நாம் சீரழிய தான் செய்யணும். அதுக்கப்புறமா இந்த ஆட்சி இப்படி பண்ணுறான், இவன் இப்படி பண்ணுறான், இவனை நம்பி தானே நம்ம ஓட்டு போட்டோன்னு நீங்கள் கண் கலங்கி நிற்கக்கூடாது. ஏன்னா இது கர்த்தர் தீர்மானித்ததில்லை, நீங்கள் தீர்மானித்தது தான். ஏன்னா நீங்கள் தான் காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போடுறீங்க, அப்புறம் எதுக்கு அடுத்தவங்கள திட்டுறீங்க? அவங்க அப்படித்தாம்மா ஆட்சி செய்வாங்க அப்படின்னு ஜோஸ்பின் எப்படியாவது விழிப்புணர்வு வரட்டுமேன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சா. இது எல்லா மக்களுமே கொஞ்சம் ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. சரிதாம்மா, இதுவும் எச்சுப்பட்ட பணம் தான், ஏன் இதை தூக்கி வீச மாட்டேங்கிறோன்னு தான் தெரியல. சரி, இனிமேலாவது இந்த மாதிரி கட்சிகள்காரங்கள்ட்ட ஒரு பணமும் வாங்காம நம்ம உரிமையை நிலைநிறுத்துவோம். அப்படின்னாவது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு செழிப்பான ஒரு ஆட்சி அமைதான்னு சொல்லி பார்ப்போம். இல்லைன்னா நம்மளை அவனோட தூக்கி வீசுறதாங்க, நம்ம அப்படியே மறக்கப்பட்டு தான் போயிடுவோம். என்னம்மா ஆட்சி? சரி, இனிமேல் நாங்கள் நல்ல விதமாக மாறணும், தேர்தலில் உள்ளவங்களும் நல்ல மாதிரி அரசாட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் மனசு மாற ஆரம்பித்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்போ கூட நாம் நேற்றுக்கு ஓட்டு போட்டோம். அதை நாம் உண்மையாக போட்டிருந்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் கர்த்தருக்கு. ஆனால் நம்ம பணங்களை வாங்கிட்டோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பரிசு பொருட்களை கொடுத்து ஏமாத்தியோ நீங்கள் அதை வாங்கி வச்சு உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் சேமிக்கிறது கண்டிப்பாக அது சாபத்தை கொண்டுட்டு வரும்.
இப்படிப்பட்ட விதமான கிரியைகளிலிருந்து நாம் தப்பிக்கணும்னா தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.